G T பாரதியின் Elements senior living apartments in Vandalur, Chennai. வரும் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்னாம் தேதிகள்ல எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க. Call eight nine three nine eight three nine zero zero one.
Kalvarayan மலையில் வசிப்பவர்களுக்கு அரசு வழங்கும் விவசாய நில வன உரிமை சான்று பெற ஆளும் கட்சி எம்எல்ஏ பரிந்துரைக்க பேரம் பேசப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் வசிக்கும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, விவசாய நிலம், சாலை வசதி, குடிநீர் வசதி போன்றவை வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடர்ந்து மனு அளித்து வருகின்றனர். கல்வராயன் மலையில் வசிப்பவர்களில் விவசாயம் செய்து வரும் நூறு பேருக்கு விவசாய நில வன உரிமை சான்று வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக விண்ணப்பித்துள்ள மலைவாழ் மக்களின் மனுக்களை பரிசீலித்து அவர்களுக்கு விவசாய நில வன உரிமை சான்று வழங்கப்பட உள்ளது. இதற்காக கிராம அளவில் ஒரு குழு, கோட்ட அளவிலான குழு, மாவட்ட அளவிலான குழு என மூன்று அடுக்கு விசாரணைக்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கல்வராயன் மலை சங்கராபுரம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ளதால் விவசாய நில வன உரிமை சான்றுக்கு தேர்வு செய்யப்படும் தகுதியான நபர்களின் பட்டியலில் வனப்பகுதியில் வசிக்காத வேறு சிலருக்கு வழங்க எம்எல்ஏ உதயசூரியன் பரிந்துரைப்பதாகவும் அதற்காக பேரம் பேசப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பதிலளித்த கல்வராயன் மலை திட்ட இயக்குனர், இதில் அரசியல்வாதிகளின் தலையீட்டுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த சான்றிதழ் முழுக்க முழுக்க குழுவின் பரிந்துரைப்படியே வழங்கப்படும் என தெரிவித்தார். எம்எல்ஏ உதயசூரியனிடம் இது பற்றி கேட்டபோது, இந்த நிலம் குறித்த போராட்ட பின்னணியில் பெரிய வரலாறு உள்ளது. தற்போதுள்ள அரசு இந்த மலைவாழ் மக்களுக்கு உதவுகிறது. இதில் நானோ அல்லது வேறு எம்எல்ஏவோ தலையிட முடியாது. யாரோ ஏதோ கூறுவதால் அது உண்மையாகி விடாது என தெரிவித்தார்.